இஸ்லாமிய கேள்வி பதில். இஸ்லாமிய மாதங்கள். இஸ்லாமிய மாதங்கள் எத்தனை?
12. இஸ்லாமிய மாதங்கள் அவை யாவை?
இஸ்லாமிய மாதங்கள் 12. முஹர்ரம், சபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவ்வல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், சாபான், ரமலான், சவ்வல், துல்ஹாய்தா, துல்ஹஜ். ஆஷுரா நோன்பு எந்த மாதம் வைக்கப்படுகிறது?
மொஹரம் மாதம்.
ஃபர்லான நோன்பு எப்போது வைக்கப்படுகிறது?
ரமலான் மாதம்.
அரஃபா நோன்பு எப்போது வைக்கப்படுகிறது?
துல்ஹஜ் மாதம்.
ஆறு நோன்புகள் எப்போது வைக்கப்படுகிறது?
சவ்வால் மாதம்.
பராத் நோன்பு எப்போது வைக்கப்படுகிறது?
சாபான் மாதம்.
நமது முகமது நபி அவர்கள் பிறந்த மாதம் என்ன?
ரபியுல் அவ்வல் பிறை 12.
ஈதுல் ஃபித்ர் பெருநாளான ரம்ஜான் பண்டிகை எந்த மாதம் கொண்டாடப்படுகிறது?
சவ்வால் மாதம் பிறை 1.
ஈதுல் அல்ஹா பெருநாள் பக்ரீத் பண்டிகை எப்போது கொண்டாடப்படுகிறது?
துல்ஹஜ் மாதம் பிறை 10. Like, share, subscribe.